வரலாறு நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துக்கிட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோற்கடிக்கப்பட்டது. கடைசி எங்க தலைவர் உட்பட எல்லாமே. நீங்க வேலுநாச்சியாரா அங்க ஒரு துரோகம், மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம், தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம், பண்டார வன்னியானா அவனா அவனே என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்ததான் எங்களுடைய இந்த படிப்பினை ஏன் தேவைப்படுது அப்படின்னா, அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்க. அதனாலதான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார். அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டுல இறந்து கிடக்கிற பிணம்டாங்கிறார். அது உணர்ந்தும் பயன்படாகிறார். நமக்கு இலக்கிய சான்று தான் இருக்குது. பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்க ஒரு பெருமாட்டி கண்ணகி போய் கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய சான்று தான். வரலாற்று சான்று எங்க இருக்கு? இல்லை. ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் எங்க அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார். அந்த ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற. அது இறுதி போரில் பாதிக்கு மேல சிதைஞ்சு அழிஞ்சு போச்சு. சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அனுராதபுரத்தை அடிக்கிறார், முடிவு பண்ணிட்டார். இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க, கரும்புலி மறவர்கள். இதுல மூணு பேரு படப்பதிவு, இது இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேரை அனுப்புறாரு. உன் உடன் பயிற்சி எடுத்தவன், உடன் பிறந்தவன், இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒரு தாய் பிள்ளைகள், அவன் ஓடி செத்துட்டா கூட அவனை போய் தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை. அவன் சண்டை போடுறதை நீ ஆவணப்படுத்தணும். அதுதான் அது. ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல. நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை. கவிப்பேரரசு வைரமுத்து கூட சொல்றார், ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான். அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சாரு. அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார். அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது. பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும். அது என்னன்னா, சின்லஸ் லிஸ்ட் போல, ஒரு பிரேவ் ஹார்ட் போல, ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்து படமா வரணும், திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆர்வப்பட்டாரு. அதுக்காக தான் அவர் ஆணிவேர் எடுத்தாரு, தயாரிச்சாங்க. அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்க அப்பா பாரதி ராஜா, ஐயா மகேந்திரன் போன்றவர்களை அழைச்சிட்டு போனாங்க. எங்க பிள்ளைகளுக்கே நீங்க பயிற்சி கொடுங்க, அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சாரு. அதுலதான் எல்லாளன் படமும் எடுக்கப்பட்டது.
ஆனா அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது, அது கெடுவாய்ப்பா நிறைவேறலை. அதை எடுத்து ஆவணப்படுத்தணும்ட்டு. இப்ப தம்பி கூட சொன்னார், தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும், பதிவு பண்ணணும், எடுக்கணும், உறுதியாக எடுக்கணும். அதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நான் மேடையில் இப்படி பதாகை வச்சுன்னு வச்சுருக்கீங்களா, எங்கள் அண்ணன் பதாகைய, அது நேரலையில் போட மாட்டாங்க. அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க, அந்த ஓரத்தில் வைங்க, பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கட்டும்ன்ட்டு தள்ளி வைப்போம். வலையொலியில எங்க தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க, அப்படி தடை பண்ணி விட்டுருவாங்க. சுவரொட்டி ஒட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான். நான் கூட சொன்னேன், போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அந்த உங்க போஸ்டரை கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்தில், அதுக்கு தான் இந்த வேலையை செய்யுது. நாங்களே குருவி சேர்த்த மாதிரி அங்கேயே காசு சேர்த்து ஒட்டுவோம், கிழிச்சு விட்டுருவோம். ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை. அதை முதல்ல உருவாக்கணும், அதுக்கப்புறம் இதை எடுக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அது அது செய்ய வேண்டியது. இங்க எப்படி இருக்குன்னா, இந்த ஆவணப்படுத்துதல், இப்ப அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது, இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது. நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க, அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க. அந்த மொழியில, நபிகளின் மொழியில சேவரசரர் உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ, அக்கிரமம் நடக்குதோ, அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார். அவர் அவர் வழியில எங்கால என்ன சொல்ற, பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழினத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள் உளவாது உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழாங்கிறான். அப்படி விழித்து கொண்ட வீர மறவர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு. அதுல ஒரு துளி, ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி, ஒரு சின்ன பகுதி, அதுதான் இந்த சல்லியர்கள். மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம். தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மறவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது. ஏன்னா அறம் செய்ய விரும்பு, இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ். அரசியல் பிழை அலைச அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்கோவடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது. அப்படி அறம் சார்ந்து நின்ற மறவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல, என் உடன் பிறந்தார்களே, தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவுல கோலம் போட்ட போது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவுல கோலம் போட்டான். ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும். அவ்வளவு பெரிய ஒரு இனம்.
புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது. கொடையில எல்லாம் இருக்குது, கொடை வள்ளல்கள் இருக்கான். உலகத்தில் நாடை ஆண்டவனே வள்ளல்களாக இருந்தது, நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளல்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான். அந்த இனத்துல இந்த பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கொடையாளிகள்னு புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது. அப்ப ஏன் அவன்லாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியெல்லாம் அவங்கெல்லாம் இல்லையா அப்படின்னா இல்ல, பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கொடையாளர்கள். ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடை தாங்க, ஆனா கேட்கும் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க, அதனால சிறந்த கொடை இல்லை. கேட்காம கொடுக்கறதும் கொடைதான், ஆனா அதையும் விட ஆகச் சிறந்த கொடை இருக்குது. அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கறதுங்கிறான். முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போய் பாரி இல்லைன்னு சொல்லாது, அது குச்சியை வண்டி விட்டாலே போதும். இல்ல அரண்மனையில் போய் ஒரு சேவகனை அனுப்பி விட்டா போதும், அங்க ஒரு கொடி தள்ளாடிக்கிட்டு இருக்கு, ஒரு குச்சி வண்டி வச்சுட்டு வாடான்னு. நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு, ரெண்டு தேரை விட்டுட்டு நடந்து போயிட்டேன். அதனாலதான் அவன் சிறந்த. அது பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இருக்கும், ஆனா மேலோங்கி நிற்பது தமிழீழ முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதை தான் பேகன் பண்ணதும். மயில் என்ன போர்வு கேட்டு ஆடிச்சு கேட்டுச்சு அவன்கிட்ட. அது இளங்காத்து குளிர் காத்துலதான் தோகை விரிச்சு நல்லா ஆடும். அவர் போர்வையை கொடுத்தாரு, அந்த குளிர நடுங்குன்னு சொல்லிட்டு. அது கதையா கூட இருக்கலாம், கற்பனையா கூட இருக்கலாம். நீங்க அகநூறார் படுது, தாதுன் பறவை பேதூரல் அஞ்சி மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு படுது. தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள, தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான். காட்டுக்குள்ள போகும்போது இந்த தேரை நிறுத்துப்பா, இந்த தேர்ல அலங்காரத்துக்காக அழகுக்காக தொங்க விட்டுருக்கல மணி, அந்த மணியை நான் அப்புறம் அடக்குப்பா அப்படின்னு. அவன் அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தம் கேட்காம நிறுத்துறான். ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறான் அந்த தேரோட்டி வந்து சொல்றான், ஆ காட்டுக்குள்ள போறோம், தேர் சல் சல்னு சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை, அந்த மலர்கள்ல தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும், இந்த சத்தத்துல பயந்து ஓடிரும்டா, அதனால நிறுத்துறான். அப்ப இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியதானே, ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு வள்ளுவம் பாடுது? திருக்குறள்ல மறைமொழியில பாடி வைக்கிறாரு. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியதானே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுதுற. அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள்.
தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் இயேசுபிரான். இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்னையும் செய்து விடுங்கிறாரு நம்ம பாட்டனார் வள்ளுவ பெருமகனார். அந்த அறம் சார்ந்த கூட்டம். தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துளி கதை. கௌதம் நீங்க குறிப்பிட்டது ஒரு கதை. அது மாதிரி பல நிகழ்வுகள் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். எங்கள்ல பலாயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள். ஏதாவது ஒரு செய்தி நீங்க கேள்விப்பட்டது உண்டா? ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான், நிழலை தொட்டான் விடு விடுதலை புரி மறவன் என்று நீங்க ஏதாவது செய்தி படிச்சதுண்டா? இருக்காது, இருக்கவே இருக்காது. செஞ்சோலையில வந்து அவ விண்ணூர்தியிலிருந்து குண்டை வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான். நம்மகிட்டே விண்ணூர்தி இருக்கு. பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்துல போட்டிருக்கலாம், செய்ய மாட்டார், செய்யல. கட்டுநாயக்கா விமானப்படத்தளத்தை வந்து தகர்க்கிறார். ஏன் பொது விமானத்தளத்துல குண்டு போட அவருக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? போடல, செய்ய மாட்டார். ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மறவன் பிரபாகரன் என்ற வீரன். அவர் தெளிவந்தால் என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல, என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள இராணுவம் தான். அதை தெளிவா இருந்தார். இந்த படம் வந்து பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டிருக்கலாம்னா எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த உணர்வை சிதைக்காம கடத்திட்டாங்க. அதுல பிரம்மாண்டம் தேவைப்படல, ஒன்னும் தேவைப்படல. இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல்ல பணம் போட்ட ராவணன், அவர் இன்னொருத்தரை சொல்றாரு, அவரு நேசமணி ராஜேந்திரன், தம்பி கரிகாலன், கரிகாலன், அப்புறம் என் தம்பி கருணாசு. அதை ஒரு முன்னோட்டத்தை காட்டினேன். அப்பவே சொன்னேன் நல்லா வந்திருக்கேன் அப்படின்னு. கிட்டு வந்து என்னுடைய தம்பி, எங்களோட எங்க இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன், நல்ல பிள்ளை, படைப்பாளி. அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு, அது எழுத்தாற்றல், படைப்பாற்றல் எல்லாம் இருக்கு. படத்துல உரையாடல்கள் அவ்வளவு நேர்த்தியா இருக்கும். காட்சி அமைப்புல எதுவும் பொய் சொல்லிட முடியாது. ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் பொய் பேசும், புராணங்கள் வந்து பொய் பேசும். உருகி சுகம்பரா மார்வை திரி எரிந்தால் தீ இட்டால்னு சிலப்பதிகாரம் பாடுது. நான் போய் எங்க வாத்தியார்ட்ட கேட்டேன், இப்ப வேற மதுரையா, அப்ப மதுரை எரிஞ்சு போய் புதுசா வேற மதுரை வந்துச்சா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படி இல்லடா கிறுக்கா, அப்படி இல்லடா, அவ அவ அவளுடைய இதை அந்த துன்பத்தை நினைச்சு மதுரை அந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள், நெஞ்சு எரிந்தார்கள், அதுதான்டா அது பற்றி எரிந்தது மதுரைன்னு வருது, அப்படி அப்படிதான்டா எழுதுனது, தீ பிடிச்சி எரிஞ்சிடலடா அப்படின்றது. அது சொல்லும், சுவைபட சொல்வதற்கு சொல்லும். ஆனா வரலாறு எப்பவும் போய் பேசாது, பேசக்கூடாது. அது மாதிரி இது காட்சி கற்பனையில செஞ்சது இல்லை.
போர்க்களத்தில் உங்களுக்கு தெரியாத இறுதி போர்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில் தான் முதல்ல குண்டு போட்டாங்க. பள்ளிக்கூடங்களை தகர்த்தான், ஊடகங்கள் எல்லாம் உடச்சி ஊடகங்களெல்லாம் தகர்த்தான். கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், பச்சிளம் குழந்தைகள் மீது குண்டு வீசக்கூடாது. அவன் அதையே குறி வச்சு செஞ்சான். ஆனால் அதில் எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் தடம் புரண்டு உணர்ச்சி வயப்பட்டோ கோவப்பட்டோ செஞ்சில்ல. அவர் செஞ்சான். கடைசியாக மரத்து நிழல்ல ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு அதில் நீங்கள் நம்ம வந்து அனஸ்தீசியா மயக்க மருந்து கொடுத்து இந்த கால் காயம் பட்டுருச்சுன்னா நீக்குவோம், கட்டுப்பு கைப்பட்டுருச்சுன்னா ஒன்றுமே இருக்காது. அந்த சிதைந்த காலை அதை சரி பண்ணா அப்படி அந்த காயத்தோட அந்த வலியோடு தான் அவ்வளவு ஈகம் செஞ்சு போராடிய மக்கள் நாம். அதை வந்து மறைக்கப்படுதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க. நீங்க ஒரே வார்த்தையில எங்களை பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், செப்பரேட்டிஸ்ட், டெரரிஸ்ட்னு கடும் கோபம். அங்கேதான் நமக்கு இப்போ வெறுப்பும் கோபமா வர்றது காரணம் அதுதான். உனக்கு என்ன தெரியும், வரலாறு தெரியாம பொழைக்க போன இடத்துல பிரபாகரன் நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய், ஏன் பூமிடா அது, பொழைக்க வந்தவன்ட்ட நாங்க பறி கொடுத்துட்டோங்கிறதா வரலாறு. அதுதான் இங்க பிரச்சனையே, அதுதான். அதனால இந்த ஒரு வரலாற்று ஆவணமா நான் இதை பார்க்கிறேன். அந்த போர்க்களத்திலையும் அந்த சூழல்லையும் காயம்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் கொடுக்கறதுக்கு பதுங்கு குழியிலேயே மருத்துவமனையை வச்சு எப்படி அதை கட்டமைச்சிருக்காருங்கிறது நீங்க பார்க்கும்போது தெரியும், படம் பார்க்கும்போது. அது மாதிரி தம்பி திருமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பகை பகைவனாக இருந்தாலும் அவனுக்கு அன்பு காட்டுங்கிறத அதை அதை தான் இந்த படம் உணர்த்துது. இந்த முழு கதையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஏன்னா நீங்கள் பார்க்கணும் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும். அதில் அந்த நந்தினியா அந்த மருத்துவ பெண்ணா நடிச்சிருக்கிற சத்யாதேவிக்கு வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அது புதுசு, புது நடிகை, புதுசாக பங்கேற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி முகம்தான் அந்த நாட்டில், அந்த காட்டில் என்ன பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம். அந்த நாட்டில் காட்டில் எப்படி எங்கள் போராளி வீரர்களை பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் மகேந்திரன். ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே. அதை நீங்கள் பார்த்து அது அந்த உணர்வை நீங்கள் உள்வாங்கணுங்கிறதா என்னோட, அதுக்காக அதை திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை, அதை அதை செய்ய வேண்டியதில்லை. உலகம் பூரா இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள், இந்த இந்த படத்தை ஒரு படம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. இது ஒரு வரலாற்று ஒரு படைப்பு, ஒரு பதிவு, ஒரு பதிவு. அதை நம்ம வரவேற்கணும், பார்க்கணும், நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்.
தாய்மொழியே நம்ம மறந்துட்டோம். ஒரு தலைமுறைக்கு மேலே தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒரு இனக்கூட்டம் ஆயிட்டோம். மொழி அழிந்து சிதைந்தால் இனம் அழியுங்கிறது வரலாற்று பெரு உண்மை. இப்போ அந்த சூழல்ல வரலாறையும் விட்டுறக்கூடாது. இப்போ நீங்க நார்வேயில கூட என் தம்பி வசீகரம் வந்திருக்காங்க கேளுங்க, தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடம் இருக்கு, பதினேழு பள்ளிக்கூடம் இருக்கு. டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் இருக்கு. யாரு கொடுத்துருக்காங்கிறீங்க? அந்த அரசு. உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்து விடக்கூடாது அப்படின்னு நம்மளே தமிழாசிரியர் போட்டு படிப்பிக்குது. ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாட்டிலையும் இருக்கு. ஆனா ஏன் நாடு தமிழ்நாட்டுல தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது, சோறு கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது அப்படின்ட்டு இவன் முட்டிக்கால் போடணும். தமிழ்ல பேசிட்டான்னா தமிழ்ல பேசிட்டான்னா அவருக்கு தண்டம் கட்டணும். இந்த மாதிரி பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரம் போகாது, தண்ணியும் போகாது, ஒன்றும் போகாது, வெட்டி எறிஞ்சிருவேன். என் தாய்மொழியை படிக்கிறது தான்டா பள்ளிக்கூடம் இருக்குது. இது ஒரு கூட்டம். அதை மறந்துட்ட மாதிரி தன் இன வரலாறை நம்ம வந்து கற்பிக்கல பிள்ளைகளுக்குன்னா நான் யாருன்னே தெரியாம போயிடும். நான் யாரு எனக்கு தெரியவே தெரியாது. அப்ப தன்னை மறந்த ஒரு நோயாளி மாதிரி ஆயிடுவேன். அதுதான் நீங்க வரலாறு தான் எல்லா உலகில் எல்லா தேசிய இனங்களுக்கும் வழிகாட்டியிருக்கு. வரலாறு தான். அப்ப அந்த வரலாற்று பதிவு நமக்கு இருக்கணும். இதை படமாக நீங்க பார்க்காமல் நம் பிள்ளைகளுக்கு நாம் ரெண்டு மணி நேரம் காட்டுற ஒரு பாடம் அப்படின்னு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா தமிழர்களும் கொண்டாடுங்க. திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவர்கள் அவங்க நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். என் தம்பி திருமுருகன் சொன்ன மாதிரி நீங்க தமிழனா இருந்தா ரெண்டாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கூட பிடிக்காது. அது உண்மைதான். அவ்வளவு சிறப்பான படைப்பு. இதுல என்னென்ன பங்கேற்றுக்கிறதெல்லாம் எல்லாம் என் தம்பிகளா இருக்கிறதுனால ஒரு நெகிழ்ச்சி நமக்கு, மகிழ்ச்சி, அது அளவு கடந்த மகிழ்ச்சி. கிட்டு அவன் செஞ்சதுல இது ரொம்ப நேர்த்தியான ஒரு இது. பெரிய பொருள் செலவு பண்ண முடியல, பெரிய படைப்பா எடுக்க முடியலனாலும் அந்த உணர்வை சிதையாம கடத்திட்டான். அந்த ஆற்றல் அவனுக்கு அப்ப இருக்குது. குறும்படம் எடுக்கிற காலத்துல இருந்தே அதை செஞ்சிருவான். அதை நல்லா செஞ்சார், செஞ்சிருக்காரு. அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு. இசை என்னுடைய மகன் கென்னும் அந்த அவருடைய நண்பர் ஈஸ்வரும் போட்டிருக்காங்க. நான் எடுத்தோன்னு அதான் கேட்டேன். நான் முதல்ல அந்த இதை படிக்கல, கென்னு தான்னு யாரானாலும் அந்த பின்னணி இசையெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கானே, கென் தானே பண்ணியிருக்கான் அப்படின்னு. பாடல்கள்லாம் நல்லா இருக்கும். அதில் கவிப்பேரரசு எழுதுன அந்த பாட்டு இது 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 காதல் பாட்டாக இருக்கு. அந்த மண்ணை பற்றி வருகிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கருணாசியுடைய அந்த பகுதி இருக்கே, இந்த படத்தின் இதயம் போல இருக்கும். ஒரு ஒரு மனித உடலில் இதயம் எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும். அது சொல்றான் பாருங்க, இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குனிஞ்சிராதரா, செத்தாலும் பரவாயில்லடா அப்படிதான். அதுதான் அது எப்படிதான் சேகுவாரா சொல்றான் பாருங்க, ஒருத்தன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான். எங்கால என்ன கற்பிக்கிறாருன்னா, சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அவரு அவரு ரொம்ப நேரம்லாம் அவருக்கு பேச பேச வளவளன்னா பேச மாட்டாரு, சுருக்கமா பேசுவாரு. அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஏன்னா அவரு சொல்லுக்கு முன் செயல், அதான் அவர் கோட்பாடு. இந்த செய்யலைன்னா செத்து மடி, செய்யலைன்னா சாகடி, அவ்வளவுதான் எங்க கோட்பாடு அதுதான். இல்லைங்க செய்யலை என்றாலும் செத்து மடி அப்படின்னு செத்து மடிஞ்சிட்டா அதனால சுருங்க சுருக்கமா தான் சொல்லுவாரு, போராடினாலும் சாபம், போராடாவிட்டாலும் சாபம். போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு, வாடா போராடிட்டு சாவோம். அதுதான் இங்க அவருடைய கோட்பாடு, அவ்வளவுதான். அதுதான் இந்த படம் உணர்த்தும். நீங்க சுதந்திரம்ங்கிற அந்த விடுதலைங்கிற ஒற்றை வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. அது அவன் சொல்றான் பாருங்க, சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுதுறாங்கிறான். அது புல்லு பூண்டு பூச்சி வண்டு நாய் நரி நத்தை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தேவைப்படுது. அப்படின்னா மான தமிழ் மக்களுக்கு தேவையில்லையா? அது மானம் வீரம் அறம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள். நாம் அடிமையா வாழ்ந்து செத்தம்னு வரலாற்றுல பதிவுறது மாதிரி ஒரு கொடுமை இருக்கா என்ன? அது அப்புறம் கதை, அது அப்புறம் அது அப்புறம் பேசுறோம், அதுக்கு இது இடம் இல்லை. அதனால இங்க வந்திருக்கிற மதிப்புமிக்க ஊடக பெருமக்கள், ஊடகவியலாளர்கள், ரொம்ப பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, முன்னவர்கள்லாம். என்னுடைய அண்ணன் தானவர்கள், அண்ணன் தேனப்பனவர்கள்லாம் வந்து வாழ்த்தி சென்றிருக்காங்க. இதில் என்னன்னா, நீங்கள் இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல, ஒரு தடவை நீங்கள் தயவு செய்து பாருங்க. பார்த்துட்டு அதை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க.